வெண்ணிலாவோட உதவினால விஜய் வெளியில வந்துடுறாங்க. வெளியில வந்ததும் காவேரி அழுதுகிட்டே போயிட்டு விஜய் கட்டி பிடிக்கிறாங்க. இந்த நேரத்துல தாத்தா பாட்டி எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க விஜய் வெளியே வந்ததுனால. குமரன் நிவினும் பக்கத்துல இருக்கிறாங்க. விஜய், குமரன், நிவின், வெண்ணிலா எல்லாருக்கும் thanks சொல்றாங்க. நீங்க எல்லாம் இல்லைன்னா நான் வெளியில வந்திருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே வெண்ணிலா இருந்துகிட்டு, விஜய் நீ உள்ள போனதுக்கே நான் தான் காரணம், அந்த பசுபதியோட நான் சேர்ந்து உனக்கு எதிராக எல்லாம் பண்ணதுதான் காரணம், என்னை மன்னிச்சிடு விஜய், இவ்வளவு தூரம் நான் கஷ்டப்பட வச்சுட்டேன், அதுக்கெல்லாம் காரணம் நான் தான் விஜய் அப்படிங்கிறாங்க. உடனே சாரி வெண்ணிலா, நீ என்ன பண்ணுவ, உனக்கு அந்த மாதிரி நிலைமையில நீ எப்படி முடிவு முடிவெடுக்கணும்னு தெரியல, அதுக்கு உன்னை தப்பும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே இவ்வளவு தூரம் நான் பண்ணிருக்கேன், ஆனாலும் என் மேல கோவம் இல்லாம நீ பேசுற பாத்தியா, இதான் விஜய் உன்னுடைய கோணம், ஆனா நான் உன்னை காதலிச்சேன்னு சொல்லிட்டு இப்பவும் சொல்றதுக்கு வெக்கப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வெண்ணிலா மாமாவும் என்ன மன்னிச்சிடுங்க தம்பின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட மன்னிப்பு கேட்கறாங்க. இருக்கட்டும், உங்களை பசுபதி மிரட்டினால தானே இப்படி பண்ணிட்டீங்க, உங்களோட சூழ்நிலையை எனக்கு புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிட்டு இருக்காங்க. தாத்தா பாட்டி இருந்துகிட்டு எவ்வளவு நேரம் தான் இங்கே நின்னே பேசுறது, வாங்கப்பா வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிறாங்க. உடனே விஜய், குமரன், நிவின் நீங்களும் வீட்டுக்கு வாங்க அப்படிங்கிறாங்க. இல்லைங்க இருக்கட்டும் அப்படின்னு சொல்லும்போது, இன்னும் பழசுலாம் நீங்க மறக்கலையா அப்படிங்கிறாங்க. சரி வரோம் அப்படின்னு சொல்லிட்டு குமரனும் நிவினும் விஜய் வீட்டுக்கு வர்றாங்க கிளம்பி. இங்க காவேரி வெண்ணிலா கிட்ட நான் பேசுறேன், விஜய் வீட்டுக்கு போன பிறகு பேசுறேன் அப்படின்னு சொல்றாங்க. காவேரியும் விஜய் கூட சேர்ந்து வராங்க. இங்க தாத்தாவும் பாட்டியும் வீட்டுக்கு போயிட்டு விஜய் வெளியில நிக்க வச்சுட்டு ஆரத்தி காமிச்சிட்டு வீட்டுக்குள்ள கூப்பிட்டு வர்றாங்க. விஜய் கிட்ட காவேரி சொல்றாங்க, நான் உங்களை விட்டு தூரமா போக போறேங்க, நான் வெண்ணிலா கிட்ட உங்க கூட சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணிருக்கேங்க அப்படிங்கிறாங்க. உடனே விஜய், நீ என்ன லூசா லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. உடனே வெண்ணிலா இருந்துகிட்டு, நான் எப்ப சொன்னேன் காவேரி விஜய் கூட நான் சேர்ந்து வாழ போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு வெண்ணிலா சொன்னதும் எங்க காவேரிக்கு ஷாக் ஆகி நின்னுட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.